வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு நாக வழிபாடும் கிரேக்க கோலமும். செல்டிக் டிசைன் என்று சொல்வார்கள். அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் நமது சுருக்கமாக புரிந்து கொள்வதற்கு பாம்பு டிசைன் என்று சொல்லலாம். பின்னல் அதிகம் கொண்டது. அவர்கள் இரும்பு கால கற்காலம் பொற்காலம் இப்படி என்றோ வருகிறது இல்லையா, அதில் இரும்பு காலத்தில் கெல்டிக் பீப்புள் அவர்கள் கடவுள் மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்தார்கள். மதம் சார்ந்ததாக இருந்தது. அவர்கள் இந்த மாதிரி பாம்பு கோலங்களை நம்பிக்கை வைத்தார்கள். அதில் அதிக கவனம் செலுத்தினார்கள். ஏனென்றால் ராகு என்பது உங்களுக்கு தெரியும், கிரகணத்தின் போது மகாப்பட்ட சூரியனே விழுங்கி விடுகின்றது என்று அவர்கள் நினைத்திருந்தார்கள். அதன் விளைவாக அந்த ராகுவுக்கு அதை கடவுளாக வணங்க வேண்டும் என்று நினைத்தனர். ராகு கேதுக்கள் கற்கள் சித்திரமாக வரையப்பட்டு இன்றும் அரச மரத்தடியில் நாம் காண முடிகின்றது. இதற்கு முன்பாகவே கிரேக்க தொல்பொருள் ஆய்வில் அவர்கள் இதே மாதிரி சிலையை அங்கே கண்டெடுத்திருக்கின்றனர். அதனை அது அது ஒரு அடிப்படையாக இருந்து அந்த பாம்பு டிசைன், கெல்டிக் டிசைன், அதுக்கு ஒரு அடிப்படை தளமாக அமைய முடிகின்றது. ஆக அவர்கள் அதிக சூப்பர் பவர் உள்ளதாக ராகை கருதினார்கள். ஜாதகத்திலும் ராகுதான் அதிகமான பவர் உள்ள ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கின்றது. எப்படி எனில், ராகு நான்காம் இடத்தில் அமைந்தால் சொத்து அமைகிறதோ வீடு அமைகிறதோ இல்லை. ஆக அருமையான ஒரு அமைப்புகள் கொண்ட ஒரு வீட்டில் வாழ வசிக்க செய்கிறது. அதே போல் கல்வியிலும் அதான். கல்வியில் தடங்களை கொடுத்தாலும் புரியாததையும் புரியாத புதிரையும் அதை டைவல்ஜ் பண்ணக்கூடிய ஒரு, அதாவது அதை பிரித்து பதம் பார்த்து விளக்கமாக எடுத்து கூறிய அளவுக்கு அந்த ஒரு அறிவை தந்து விடுகின்றது, அனுபவ அறிவை தந்து விடுகின்றது. அதாவது சூரியன் இரண்டில் இருந்தால் அவர்களுக்கு எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கும் என்று சொல்வார்கள். அதே சூரியன் ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்தால் அதை என்ன சொல்வது, இன்னும் அதிகமாக இருக்கும். ஃபிங்கர் டிப்ஸ் என்று சொல்வதை விட ஒரு encyclopedia or general knowledge book என்றே சொல்லி விடலாம். அந்த அளவு அவர்களுக்கு அந்த ஒரு அனுபவ ஞானம் எல்லா துறைகளிலும் சிறிதளவு இருக்கும். ஆக அந்த ஒரு அளப்பரிய ஒரு வாய்ப்பு, எதனையும் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு, எதனை எடுத்துரைக்கும் வாய்ப்பு, டக்கென்று இதுதான் என்று கிரகித்துக் கொள்ளும் வாய்ப்பு, அதற்கு கரெக்டான ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, இவை அனைத்துமே அந்த ராகு தருகின்றது. அதனால்தான் அவர்கள் அதை ஜெயண்ட், பயங்கரமான ஒரு இதாக நம்பினார்கள். அடுத்தது அதை ஆங்கிலத்தில் டிராகன் ஹெட் என்று சொல்லுவார்கள்.
ஆக தீய சக்திகளை விளக்குவதற்காக இந்த பாம்பு டிசைன், கெல்டிக் டிசைன் அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது அவர்களால், கெல்டிக் பீப்புளால். அவர்கள் இண்டோ யூரோப்பியன் ஆரிஜின். ஆக அது மதம் சார்ந்ததாக இருந்தது. அதில் நான்கு பாம்புகளை கொண்டு ஒரு சித்திரம் கெல்டிக் டிசைன் இருக்கும். அது நான்கு பக்கமும் தலையை இருப்பதாக அமைந்திருக்கும். அது அதாவது நீலம், நீர், நெருப்பு, ஆகாயம் இதனை குறிப்பதாக அவர்கள் வரைந்திருக்கிறார்கள். நான்கு நம்மளை காப்பாற்ற வேண்டும் என்று. அதுவே இன்னும் ஒன்று, இது இவைகள் எப்படி சடை பின்னலில் மூன்று கால்களை கொண்டு செய்கிறார்களோ பின்னல் வேலை, அதே போல் எட்டு ஒன்பது வரையிலும் இந்த பாம்பு டிசைன்ஸ் இருக்கும். நெட், அதாவது நீங்கள் நெட்டிங் ஒர்க் பார்த்திருப்பீர்கள், ஊசியால் பின்னுவார்கள். அந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன் அவர்கள் அதோடு மட்டும் அதை விட்டுவிடவில்லை. அந்த டிசைனை எழுத்துக்களை அலங்கரிப்பதற்கும் பயன்படுத்தினார்கள். அதுதான் இந்த கேலிக் டிசைன் என்று சொல்வார்கள். எழுத்துக்களை வந்து பாம்புகளை உபயோகித்து அவ்வளவு அலங்காரமாக வடிவமைத்திருப்பார்கள் எழுத்துக்களை. ஆக இது இதனை பற்றி அதாவது ஈஜிப்சியன் டிசைன்ஸ் என்ற ஒரு புக் டோவர் பப்ளிகேஷனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியிடப்பட்டது. அதில் இந்த கல்லில் சித்திரமாக வடிக்கப்பட்ட பாம்பு சின்னம் மற்றும் இந்த மாதிரி இந்த பாம்பு டிசைன் என்றே வழக்க ஈஸியாக புரிந்து கொள்வது வைத்துக் கொள்வோம். அதில் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றது. இன்றும் நீங்கள் இன்டர்நெட்டுக்கு போனால் கெல்டிக் டிசைன் என்று போட்டால் அந்த டோவர் பப்ளிகேஷன் புக் தான் முதலில் வரும். அது முந்நூறு ரூபாய் முதல் விலை ஏறி ஏற்றமாக அமைந்திருக்கும் அருமையான புக். டிசைன்ஸ் அப்படின்னா நாம் இன்றைக்கி நாம் நினைக்கிறோம் இதெல்லாம் நாம் போடுறோம், இதெல்லாம் ஆல்ரெடி மூவாயிரம் வருடத்திற்கு முன்பே போடப்பட்ட டிசைன். கிரீக் தேசத்தில் கற்களிலிருந்து பூமியிலிருந்து தோட்ட தோன்றப்பட்ட ஒரு டிசைன். ஆக இந்த அந்த புத்தகத்தில் புள்ளிகள் இல்லாத நமது பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் கம்பி கோலம் அதில் நிறைய இருக்கின்றது. ஆக இந்த கோலமானது அங்கிருந்து இங்கு வந்திருக்கலாம் என்று தோன்றுகின்றது, அவ்வளவுதான். இது சரியா தவறா என்பதை உங்களிடமே விட்டுவிடுகின்றேன். ஆக கோலத்திற்கு அடித்தளம் கிரேக் கோலம், மதம் சார்ந்த வடிவில் அது இருந்தது. இன்று எவ்வளவு அசுர வளர்ச்சி வளர்ந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.